இரண்டாவதாக இங்கு கல்வி நல திட்ட உதவிகள் வழங்குவதற்காக வேண்டி பல்வேறு புத்தகங்கள் சீண்டு இவைகள் எல்லாம் பார்க்கின்ற போது மனத்துக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கிறது எனக்கு முன்பு பேசியவர்கள் கல்வி நல திட்ட உதவிகளை மிக தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு அவர்கள் கூறி இருக்கின்றார்கள் அலகந்து இல்லா ஒருவருவது மாணவனுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒளியேற்று வைத்துவிட்டால் அந்த மாணவன் உயர்வடைகின்றான் அந்த குடும்பம் உயர்வடைகின்றது ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய பல்வேறு குடும்பங்கள் உயர்வடைந்தால் அந்த ஊரே உயர்வடைகின்றது இவ்வாறு ஒவ்வொரு ஊரும் உயர்வடைகின்ற பொழுது நமது தாய்நாடான இந்தியாவே உயர்வடைகிறது என்பதனை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இதற்காக வேண்டி தங்களுடைய முயற்சிகளை செய்த அந்த தாளர உள்ளங்களுக்கும் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த கீழக்கரை நகர நிர்வாகிகளுக்கும் எனது தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒற்றுமையை இடங்களிலே பேசி வருகின்றது இந்த கூட்டத்திற்கு மட்டும் எனக்கு அவர்கள் கொடுத்த குறிப்பு குறிப்பாக தமிழக முஸ்லிம்களின் ஒற்றுமையை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று கூறினார்கள் கடந்த ஒரு தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய கூட்டம் கடலூர் மாவட்டத்திலே பண்டுட்டு என்கின்ற ஊரிலே நடந்தது அப்பொழுது பல்வேறு மதங்களுக்கு இடையிலே மக்கள் எவ்வாறு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி பேசுவதற்காக எனக்கு அறிவுறுத்திருந்தார்கள் அந்த தலைப்பிலே அங்கு பேசிவிட்டு வந்தேன் இங்கு இன்று இந்த முஸ்லிம்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து கிடக்கின்றார்கள் அவர்கள் ஒற்றுமை அடைவதற்கான உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் ஆகவே எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைப்புக்குட்பட்டு உங்களுக்கு மத்தியிலே பேசுவதற்கு நான்

அதுக்கு அடுத்து நாம் அவருடைய படைத்தோம் அது என்பதை பற்றி நாம் பார்க்கின்றோம் அதன் பிறகு அவ் இரண்டு பேரில் இருந்து பல்வேறு ஆண்களையும் பெண்களையும் நாம் இந்த உலகத்திலே பல்வேறு பெருகச் செய்தோம் என்று இறைவன் தன்னுடைய வசனத்திலே குறிப்பிடுகின்றான் இன்னொரு இடத்திலே சொல்லது படைத்தோம் என்று சொல்கின்றார் அப்படி என்றால் அந்த ஒரே ஆண் ஒரே பெண் யார் ஆதமலை அவர்கள் அவ்வாலை சலாம் அவர்கள் அந்த குடும்பத்தில் வந்த நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்பதை பற்றி நாம் இங்கு பார்க்க இருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக முஸ்லிம்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார்களா என்கின்ற தலைப்பின் கீழ் தான் உங்களுக்கு நான் பேச வந்திருக்கின்றேன் முஸ்லிம்கள் வந்து பல்வேறு குழுக்களாக பிரிந்து கிடக்கின்றார்கள் அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருக்கின்றன ஒன்று வெளிப்புற காரணங்கள் அது அரசியலாக இருக்கலாம் அல்லது வெளிநாட்டு சதிகளாக இருக்கலாம் அல்லது வேறு இசங்களாக இருக்கலாம் அதன் காரணமாக பிரிந்திருக்கின்றார்கள் அதை பற்றி நான் இங்கே உங்களுக்கு மத்தியிலே விரிவாக பேசுவதற்கு வரவில்லை ஆனால் உட்புற காரணங்களால் முஸ்லிம் சமூகத்துக்குள்ளேயே ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாக பிரிந்து கிடக்கின்றார்களே அவைகளை பற்றித்தான் உங்களுக்கு மத்தியிலே நான் பேசுவதற்காக இங்கு வந்து வந்திருக்கின்றேன் தமிழகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏராளமான பிரிவுகள் இருக்கின்றன அந்த பிரிவுகளை எல்லாம் நாம் கரெக்டாக சரியாக பிரித்து பார்த்தால் அது நான்கு பெரும் பிரிவுகளாக நம்மளால் பிரிக்கப்படுகின்றது ஒன்று மார்க்க ரீதியாக ஏற்படும் பிரிவுகள் மார்க்க ரீதியாக பிரிவுகள் எவ்வாறு வருகின்றது இஸ்லாமத்திலே பல்வேறு கருத்து வேறுபாடுகளின் காரணமாக தங்களை இதுதான் சரி அதுதான் சரி என்று தங்களை மாற்றிக்கொண்டு ஒரு குழுவாக அவர்கள் பிரிந்து இருப்பதை நாம் பார்க்கின்றோம் இன்னும் ஒரு சிலர் மார்க்கத்தையும் சமூகத்தையும் தங்களுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி தங்களுடைய பொருளாதாரத்திற்காக பயன்படுத்தி இந்த மக்களை பிரித்து வைத்து இருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம் இன்னொரு மிக முக்கியமான இந்த பிரிவுக்கு காரணம் அரசியல் ரீதியாகவும் இந்த முஸ்லிம்கள் பிரிந்து கிடக்கின்றார்கள் அதை பார்த்தேன்னு சொல்லி சொன்னா முஸ்லிம் கட்சிகள் எத்தனை முஸ்லிம் கட்சிகள் இருக்கு இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முஸ்லிம் கட்சிகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி எஸ்டிபிஐ முஸ்லிம் லீக்கு மனிதநேய ஜனநாயக கட்சி அதுவும் இரண்டு பிரிவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்திய தேசிய லீக் தமிழ்நாடு ஜோஹி ஜமாத் இப்படி ஏராளமான அமைப்புகள் கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக பிரிந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன ஆனால் அவைகள் ஒன்றாக இல்லை அதே போல் முஸ்லீம் அல்லாத கட்சிகளிலும் முஸ்லீம்கள் அங்கேயும் சேர்ந்து கொண்டு தனித்தனியாக பிரிந்து கிடக்கின்றார்கள் டிஎம்கே ஏடிஎம்கே விசிகா கம்யூனிஸ்ட் பிஜேபி டிவி க அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான சிறிய கட்சிகளிலே பிரிந்து கிடக்கின்றார்கள் சில இடங்களிலே பார்த்தோம் என்றால் அவர்கள் பிரிந்து கிடக்கின்றார்கள் உருது பேசும் முஸ்லீம் தமிழ் பேசும் முஸ்லீம் என்று இந்த பிரிவுகளுக்குள்ளும் நேர் சொன்ன இந்த மூன்று பிரிவுகளுக்குள்ளும் முஸ்லீம்கள் பல குழுக்களாக அந்த குழுக்களுக்குள்ளேயே பிரிந்து கிடப்பதை நாம் பார்க்கின்றோம் இது ஒரு மன நோய் தமிழகத்திலே அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு பெரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அதனுடைய தொடக்கமாகத்தான் இந்த கீழக்கரையிலே நாம் இந்த ஒற்றுமை என்கின்ற கோஷத்தை வைத்து நாம் இங்கு பேசிக்கொண்டிருக்கின்றோம் இவ்வாறு பல்வேறு குழுக்களாக பிரிந்து கிடப்பது ஒரு மனநோய் என்று கூறினேன் அந்த மனநோயை தீர்ப்பதற்கு என்ன மருந்து இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு என்கின்ற இந்த மருத்துவரை வைத்து இஸ்லாம் என்கின்ற அந்த தத்துவத்தை வைத்து அனைவரும் ஒன்றாக வாருங்கள் அது ஒற்றுமைக்கு என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பற்றித்தான் நாம் இன்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் கருத்து வேறுபாட்டின் காரணமாக தங்கள் குழுவே சரி என்று ஒவ்வொருவரும் சொல்லிக் கொள்கின்றார்கள் இறைவன் கூறுகின்றார் من الذين فرقوا دينهم وقالوا سعن كل حزب بما لديهم فرحون ஒவ்வொரு குழுவும் மார்க்கத்தில் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் கொண்டு ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிந்து தனித்தனியாக கட்சியாக பிரிந்து கொண்டு நான் சொல்வதுதான் சரி நீ சொல்வதுதான் சரி இவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர் அவர் நரகத்திற்கு செல்லக்கூடியவர் இப்படி என்று ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டு பல்வேறு குழுக்களாக அவர்கள் பிரிந்து கிடக்கின்றார்கள் இறைவன் கருத்து வேறுபாடு நீங்கள் கொள்ளாதீர்கள் கருத்து வேறுபாடு கொண்டால் ஒரு சமூகத்தினுடைய சூழ்நிலை அவை மோசமாக மாறிவிடும் ஒற்றுமை சீர்குலைந்துவிடும் இதனால் மற்ற சமூகங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்று இறைவன் கூறுகின்றார் அத்தியல்ல ரசூலகு நீங்கள் இறைவனையும் அவனுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுங்கள் பலா தனாசோ நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள் என்று இறைவன் மிக தெளிவாக நமக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கின்றார் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டால் என்ன ஆகும் ஃபதப்சிலு வ தத்ஹபு உங்களுடைய வன்மை ஆற்றல் பலம் எல்லாம் போய்வி நீங்கள் கோழைகளாக மாறிவிடுவீர்கள் ஆகவே நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் இருக்கின்ற நேரத்திலே சில நேரங்களில் சில விஷயங்களை நாம் விட்டு கொடுத்து வாழ வேண்டியிருக்கும் அவ்வாறு வாழ்கின்ற பொழுது நமக்கு

இது நாளையும் இருக்கும் இன்றும் இருக்கும் மறுமை நாள் வர இருந்து கொண்டேதான் இருக்கும் ஆகவேதான் நாம் என்ன என்றால் வேற்றுமையில் வெற்றுமை அவரவருடைய கொள்கையை அவரவர்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள் அவரவர்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டிய வழிமுறையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் எது நன்மையான காரியமோ அவரவர்கள் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் ஆனால் ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது நீங்கள் அனைவரும் ஒரே சமூகமாக ஒரே மக்களாக ஒரே குழுவாக இருக்க வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம் கருத்து வேறுபாடு பார்த்தோம்னா பொதுவா ரெண்டு வகைப்படும் ஒன்று ஒன்று இஸ்லாத்திற்கும் மற்ற தத்துவங்களுக்கும் இடையிலே உள்ள கருத்து வேறுபாடுகள் இணை வைப்பவர்கள் யூதர்கள் கிறிஸ்துவர்கள் அக்னி ஆராதனை செய்பவர்கள் சிலை வழிபாடு செய்பவர்கள் ஏன் நாத்திகர்கள் கூட அவர்கள் கடவுள் இல்லை என்று கூறுகின்றார்கள் கருத்து வேறுபாடு இருக்கிறது என்பதை உண்மை ஆனால் அவர்களிடம் நாம் நல்ல முறையிலே நடந்து கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை அடிக்கடி ஒவ்வொரு மேடையிலும் நாம் பேசிக் ஒரு சூறா எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு எந்த இறைவனை நீங்கள் வணங்கி கொண்டு இருக்கின்றீர்களோ அந்த இறைவனை வணங்கக்கூடியவன் நான் அல்ல நான் எதை வணங்கி கொண்டு இருக்கின்றனோ அதை நீங்களும் வணங்குவர்கள் அல்ல ஆகவே நீங்கள் வணங்கக்கூடிய இறைவனை நீங்கள் வணங்கிக் கொள்ளுங்கள் நாங்கள் வணங்கக்கூடியவனை இறைவனை நாங்கள் வணங்கிக் கொள்கிறோம் உங்கள் மார்க்கம் உங்களுக்கு எனது மார்க்கம் என்று மிக தெளிவாக இஸ்லாம் சொல்லி கொடுக்கிறது ஆகவே நீங்கள் மத்தியிலே சச்சரவுகள் வேண்டாம் என்பதை மிக தெளிவாக நாம் பின்பற்றி செல்கின்றோம் ஆனால் முஸ்லீம்களுக்கு மட்டும் என்று வருகின்ற பொழுது கருத்து வேறுபாடுகளை வைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் வசைபாடுவதை நாம் பார்க்கின்றோம் இந்த மார்க்க ரீதியான கருத்துகள் வருகின்ற போது ஐஎப்டிஎல் என்ன நீங்கள் உங்களுடைய கொள்கை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஆனால் வெளியில வரும்போது ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய அந்த கொள்கைகளை விட்டு வைத்துவிட்டு நண்பர்களாக ஒரு கூட்டமாக ஒற்றுமையாக வாழுங்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றோம் கருத்துலிருந்து விடுபடுவதற்கு என்ன தீர்வு என்று நாம் பார்க்கின்ற போது யா இல்லதீன ஆமனூ மத்திலலாஹ் வ அத்தி ரசூல உலில் அம்ரி மின்কুম ஃப இன் தனாஸதுல் விஷாயின் ஃபரዱ இல்லல்லாஹி வ ரசூலிகே உங்களுக்கு மத்திலே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுமானால் நீங்கள் இஸ்லாத்தின் பக்கம் இறைவின் பக்கம் நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களின் பக்கம் திரும்புங்கள் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள் அந்த கருத்து வேறுபாடுகளை எவ்வாறு கையாள்வது நீங்கள் நீங்கள் தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றது இன்னும் முஸ்லீம்கள் வந்து கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது என்று இறைவன் மிக தெளிவாக சொல்கின்றார் அவ்வாறு கருத்து வேறுபாடு யார் கொண்டு பிரிந்து திரிந்து சமூகத்துடன் ஒன்றில்லாமல் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது அடுத்து ஒன்றாக இருப்பது கடமை எப்படி தொழு இறைவன் அந்த குரான்மை சொல்லியிருக்கானோ அக்கிமு சலாத்த வாத்தூர் சக்காத்த நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் சக்காப்பு கொடுத்து வாருங்கள் என்று இறைவன் சொல்கின்றார்கள் அப்ப அத கடமன் நினைச்சு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் நோன்பெறும் எடுத்துக்கிட்டு பாருங்க குத்திபா ஆலக்கியம சியா உ கமா குதிபாதன் அதிகாரவின் கவினிக்கும் நாலக்கும் தத்தபோன் நீங்கள் இறை உடையவராக மாறுவதற்காக வேண்டி உங்கள் முன்னோர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று இறைவன் சொல்கின்றார் கடமை என்று நினைத்து அந்த நோன்பு மாதத்திலே முப்பது நாட்கள் நாம் நோன்பு இருக்கின்றோம் பள்ளிவாசலே கஞ்சிகளை காட்சி நமக்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்து அந்த ஒற்றுமையை காட்டுகின்றோம் அது கடமையானது என்பதை நாம் புரிந்து இருக்கின்றோம் அதே போல் வைத்து யாரெல்லாம் செய்வதற்கும் செல்வதற்கும் சக்தி பெற்று இருக்கின்றார்களோ அவர்கள் ஹஜ் சென்று மக்கா சென்று ஹஜ் செய்வது கடமை என்கின்றோம் அதே போல்தான் அதே குரானிலே அதே தான் இறைவன் சொல்லுகின்றான் இல்ல

அதோடு மட்டுமல்ல இன்னொரு சகோதரரை நாம் பக்கத்து வீட்டுக்காரை பார்க்கிறோம் யாராக இருந்தாலும் அவர் நம்மளுடைய சகோதரர் நீங்கள் ஒரு குழம்பு வச்சா கூட கொஞ்சம் ஊற்றி நிறைய செஞ்சு அவர்களுக்கும் பகிர் கூட்டு வாழ்கள் மட்டும் என்று இஸ்லாம் நமக்கு கொண்டு இருக்கின்றது முஸ்லீம்களுக்கு சொல்லுகின்ற பொழுது எந்த கனிமாவை ஆயிரத்தி நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கமோ அதே தான் நாம் என்றும் சொல்லி கொண்டு இருக்கின்றோம் முகமது அதுல ஏதோ மாற்றம் இருக்கா மாற்றம் இல்லாத போது நமக்கு மத்தியிலே எதற்காக இந்த பிரிவினை இந்த குரான ஆயிரத்தி நானூறு வருஷமும் எந்த பின்பற்றி வருகின்றோம் அவ்வாறு இந்த சமூகம் ஏன் ஒரே இதாக இல்லாமல் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது அப்படி பார்க்கின்ற போது இந்த பிரிவினைகள் எங்கிருந்து வருகிறது என்பதனை நாம் பார்க்கின்ற போது சில அற்பத்தனமான கருத்து வேறுபாடுகளுக்காக இவைகளை நாம் பிரித்து வைத்து சுயநலத்திற்காக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அவைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவன் நமக்கு கட்டளை எடுகின்றான் என்ன இன்னமல் மீன் கொண்ட நம்பிக்கை கொண்ட சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் ஒற்றுமை என்கின்ற சமாதானத்தை நீங்கள் செய்து வையுங்கள் என்று நமக்கு கட்டளை எடுகின்றார் ஆகவே அந்த ஒற்றுமை என்கின்ற கட்டளையை இந்த மக்கள் மத்தியிலே பல்வேறு குழுக்களுக்கு மத்தியிலே நாங்கள் பரப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு என்கின்ற இந்த அமைப்பை உருவாக்கி ஒற்றுமையை பல்வேறு இடங்களிலே நாங்கள் பேசி வருகின்றோம் ஆக எனது உரையில ஒரு சில விஷயங்களை நாம் சொல்லிவிட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் நமது உரிமைகளை பாதுகாக்க முடியும் நமது கல்வி நிலைகள் உயரும் பொருளாதார நிலை மேம்படும் தற்போது இக்கட்டான இழிவான ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகங்கள் அந்த இழிவான நிலையிலிருந்து விடுபடும் என்பதனை கூறிக்கொண்டு ஒரே ஒரு வசனத்தை கூறி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன் இறை அச்சத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் நன்மைக்கும் இறை எச்சத்திற்கும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள் வளர்வல் உதுவான் தீமைக்கும் பாவத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவ வேண்டாம் என்று கூறிக்கொண்டு பேச இந்த கீழக்கரை தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் அசலாம் அனைத்தும்